ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 23 தேவர்கள் ஸ்வர்கலோகங்களை திரும்பப் பெறுதல் என்னும் தலைப்பில் பதம் 25. பிராப்ய திரிபுவனம் சேந்திர உபேந்திர புஜ பாலிதக ஸ்ரீயா பரமயா ஜூஷடோ முமுதே கத சாத்வச. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பிராப்ய பெற்றபின், திரிபுவனம் மூவுலகங்களையும், ச மேலும், இந்திர ஸ்வர்கராஜன், உபேந்திர புஜபாலித உபேந்திரனின் வாமனதேவரின் கரங்களால் காக்கப்பட்டு, ஸ்ரீயா செல்வத்தால், பரமயா உயர்வால், ஜூஷ்ட இவ்வாறு மகிழ்விக்கப்பட்டு, முமுதே அனுபவித்தார், கத சாத்வச அசுரர்களின் பயம் இல்லாமல். டிரான்ஸ்லேஷன். இவ்வாறாக பரமபுருஷ பகவானாகிய வாமனதேவரின் கரங்களால் பாதுகாக்கப்பட்ட ஸ்வர்கராஜனான இந்திரன் தனது மூவுலகங்களின் ஆட்சியை திரும்பப் பெற்றார். பழைய பதவியில் மறுபடியும் வைக்கப்பட்ட அவர் செல்வச் செழிப்புடன் விளங்கியதுடன் பயமில்லாமல் முழு திருப்தியுடையவராக ஆனார். பதங்கள் 26, 27. பிரம்மா சர்வக குமாரश्च பிருகு ஆத்ய முனயோ நிருப பிதரக சர்வபூதானி சித்தா வைமானிகாश्च ये. பதம் 27. சுமகத் கர்ம தத்விஷ்ணோர் காயந்த பரமத்புதம் திஷ்ஞானி ஸ்வானி தே ஜக்முர் அதிதம் ச சசம்சிரே. Word by word meaning. Brahma பிரம்மதேவர், சர்வ சிவபெருமான், குமார ச கார்த்திகேயரும் கூட, பிருகாத்யா 7 ரிஷிகளில் ஒருவரான பிருகுமுனியின் தலைமையிலான முனைய முனிவர்கள், நிருப ராஜனே, பிதர பித்ருலோகவாசிகள், சர்வபூதானி மற்ற ஜீவராசிகள், சித்தா சித்தலோகவாசிகள், வைமானிகா ச வானவெளி முழுவதிலும் விமானத்தால் பிரயாணம் செய்யக்கூடிய மனிதர்கள், ஏ அத்தகைய நபர்கள், சுமகத் மிகவும் போற்றத்தக்க, கர்ம செயல்களை, தத் அவ்வெல்லா செயல்களையும், விஷ்ணு பகவான் விஷ்ணுவால் செய்யப்பட்ட, காயந்த போற்றி, பரம் அத்புதம் அசாதாரணமும் அற்புதமுமான, திஷ்ஞானி அவரவர் கிரகங்களுக்கு, சுவானி சொந்த, தே அவர்கள் அனைவரும், ஜக்மு புறப்பட்டு சென்றனர், அதிதிம் ச அதிதியும் கூட, சசிம்சிரே பகவானின் இந்த செயல்களையெல்லாம் புகழ்ந்தனர். டிரான்ஸ்லேஷன். பிரம்மதேவர், சிவபெருமான், கார்த்திகேயர், மாமுனிவரான பிருகு, மற்ற முனிவர்கள், பித்ருலோக வாசிகள் மற்றும் சித்தலோக வாசிகள், விமானத்தினால் வானவெளியில் பிரயாணம் செய்யக்கூடிய ஜீவராசிகள் உட்பட அங்கு கூடியிருந்த மற்றெல்லா ஜீவராசிகளும் பகவான் வாமனதேவரின் அசாதாரணமான செயல்களை புகழ்ந்தார்கள். ராஜனே, அவர்கள் பகவானை பற்றி பாடிக்கொண்டும் அவரை புகழ்ந்தவாறும் அவரவருடைய ஸ்வர்கலோகங்களுக்கு திரும்பிச் சென்றார்கள். அதிதியின் நிலையையும் அவர்கள் புகழ்ந்தார்கள். பதம் 28. சர்வம் ஏதன் மயாக்யாதம் பலதக குலநந்தன உருக்ரமஸ்ய சரிதம் ஸ்ரோத்ரீணாம் அகமோசனம் மோச்சனம். Word by word meaning. சர்வம் எல்லா, ஏதத் இந்த சம்பவங்கள், மயா என்னால், ஆக்கியாதம் விவரிக்கப்பட்டன, பவத உமது, குலநந்தன உமது குலத்திற்கே பெருமை அளிக்கும் பரீட்சித் மகாராஜனே, உருக்ரமஸ்ய பரமபுருஷ பகவானின், சரிதம் செயல்களை, ஸ்ரோத்ரீனாம் சபையோரின், அகமோச்சனம் பகவானுடைய அத்தகைய செயல்களை பற்றி கேட்பதானது நிச்சயமாக எல்லா பாவ விளைவுகளையும் அளித்துவிடும். டிரான்ஸ்லேஷன். உமது வம்சத்திற்கே பெருமை சேர்க்கும் பரீட்சித் ராஜனே, பரமபுருஷ பகவானாகிய வாமனதேவரின் அற்புதமான செயல்களை பற்றிய அனைத்தையும் உமக்கு நான் இப்போது விவரித்தேன். இதை பற்றி கேள்விப்படுபவர்கள் எல்லாம் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நிச்சயமாக விடுபடுவார்கள். ஹரே ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 23 தேவர்கள் ஸ்வர்கலோகங்களை திரும்பப் பெறுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 26, 27, 28 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.